அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நம்ம சௌந்தரபாண்டியன் அவர்களது மறைவுக்கு முதலில் நமது மௌன அஞ்சலியிலிருந்து நாம் தொடங்குவது சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அனைவரும் ஒரு 2 நிமிடம் எழுந்து நின்று மரியாதை செலுத்துவோம். திரு சௌந்தரபாண்டியன் அவர்களின் மறைவு என்பதை ஒரு தனி மனிதனாக என் மனசுக்குள்ளே என்ன நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா, நம்ம குடும்பத்தில் இருந்து யாரோ ஒரு உறவினரை, ஒரு மூத்த ஒருத்தரை நம்ம கூட முதல் முதலாக நமக்கு கடிதம் comics டைம் வழியாக நம்ம கூட உரையாடின ஒருத்தரை இழந்த மாதிரி ஒரு அனுபவம் அது. அந்த மாதிரியான ஒரு உணர்வை தரக்கூடிய ஒரு இது. ஸோ அது வந்து நேரடியாக பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்சு தமிழ் இலக்கியத்தில் இருக்கக்கூடிய முக்கிய எழுத்தாளர்களாக இருக்கட்டும், திரையுலகத்திலேயோ இல்லை வேறு சில நுண்கலைகள் சார்ந்து இயங்கக்கூடிய இங்கே தமிழ் நிலத்தில் எந்த ஒரு கலை இலக்கிய ஆளுமைகளும் comics வழியாக வந்தவர்கள் தான் பெரும்பாலானவர்கள் அப்படிங்கிறத என்னுடைய அந்த ஒரு 15 வருட கலையுலக வாழ்க்கையில் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்ட உண்மை. அதனால் என்ன அப்படின்னா, அவருடைய நம்ம அந்த ஒரு முக்கியமாக இதுவரையும் வெளிவராத ஒரு அன்கட் வீடியோவை நம்ம பார்த்துருந்தோம். அது அந்த ஏற்பாடு செஞ்சு கொடுத்த கிங் விஸ்வாவுக்கு ரொம்ப நன்றி. இது உண்மையிலே மிக என்ன அப்படின்னா, நம்ம கையில் ஒரு ரூபாய்க்கு புக்கும் 2 ரூபாய்க்கு புக்கும் வாசிச்சதுக்கு பின்னாடி எப்படி ஒரு ஹிஸ்ட்ரி ஒன்று உருவாயிருக்கு. உண்மைக்கே ஒரு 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 பெரிய வேலையை தான் செஞ்சுருக்கோம். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் நம்ம இந்த புத்தாண்டில் முல்லை தங்கராசு பற்றியே இவர் ஒரு ஒரு உரையாற்றியிருந்தார். அதுவும் கிட்டத்தட்ட ஒரு முழுமையை அடையலை. அப்போ என்ன நினச்சிருந்தோம் அப்படின்னா, அது மாதிரி ஒரு லெக்சர் சீரிஸ் மாதிரி ஆரம்பிப்போம், இந்த துறை சார்ந்து ஒவ்வொரு லெஜண்ட்ஸ்க்கும் தனியாக ஒரு செஷன் வைப்போம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அப்படி பார்க்கும்போதே நம்ம வந்து அவர் சௌந்தரபாண்டியனாருக்கு வைக்க வேண்டியது. ஆனால் அது வந்து ஒரு அஞ்சலி கூட்டமாக அப்படி வைக்கிறோம் அப்படிங்கிற இடத்துல அது ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு ஒரு கனமான ஒரு மனநிலையும் கூட அதையும் பதிவு செஞ்சுக்கோம். ஸோ comics ஆர்வலர்களாக இருந்து இந்த அஞ்சலி செலுத்துறதுக்காக நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் யாவரும் பதிப்பகம், டிஸ்கவரி, நற்றுணை அமைப்பு, Shruti TV and Tamil comics உலகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக திரு Yuvakrishna அவர்களை.
ஷோரில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப எளிமையாக வந்து தன்னை வந்து வெளிப்படுத்திக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்திருக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் வந்து பத்திரிகை நடத்துறதுங்கிறதே கஷ்டம். 50 ஆண்டுகளை தாண்டிய பத்திரிகைகள் தமிழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருக்குது. அதுலேயும் comics அப்படின்னு சொன்னால் அது வந்து ரொம்ப ரொம்ப மைனாரிட்டி. பத்திரிகை உலகத்திலேயே வந்து மைனாரிட்டியான ஒரு விஷயம் என்னென்னா comics தான். எப்போவுமே காமிக்ஸ்னால் ஒரு 3000 4000 காப்பி விற்கக்கூடிய வகையில் தான் எப்போவுமே இருந்திருக்கு. ராணி காமிக்ஸ்லாம் தினத்தந்தியுடைய ஒரு பெரிய விளம்பர பலத்தால், அவங்களுடைய ஒரு நிர்வாக கட்டமைப்பால் கொஞ்சம் அதிகமாக விற்றுருக்கலாம். முத்து காமிக்ஸ் வந்து ஆரம்பத்தில் இருந்து அவர் வந்து இதை ஒரு பிஸ்னஸாக பார்த்துருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லை. அவரே சொல்கிற மாதிரி தன்னுடைய ஒரு ஆர்வத்தின் அடிப்படையில் தான் வந்து அவர் இந்த பத்திரிகையை வந்து தொடர்ச்சியாக நடத்திட்டு இருந்திருக்கிறாரு. அது அவருக்கு ஒரு கனவாக இருந்திருக்கு. தமிழில் ஒரு தரமான ஒரு காமிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு கனவாக இருந்திருக்கு. அந்த கனவை வந்து அவர் காலத்திலே அவர் நிறைவேற்றிக்கிட்டு அதற்கு பின்னாலும் கூட 50 ஆண்டுகள் கழிந்த பிறகு 53 வருஷம் ஆகுது. இதற்கு பின்னாலும் கூட இன்னும் சில தலைமுறைகளுக்கு நீடிக்கக்கூடிய வகையில் வந்து அவர் வந்து நிலைநிறுத்தி இருக்கிறாரு. இது எத்தனை பேருக்கு இப்படியான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு தெரியல. சிவகாசினா பிரிண்டிங்கு, பட்டாசு தொழிற்சாலை, தீப்பெட்டி தொழிற்சாலை அப்படின்னு தான் இருக்கும். ஒரு செகண்ட் டயர் சிட்டி தான் அது. மாநகராட்சி ஐயே கூட ஒரு 4 வருஷம் தான் ஆகுது. அப்படிப்பட்ட ஒரு ஊரில் இருந்துக்கிட்டு 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஒருத்தர் வந்து ஒரு பத்திரிகையை நடத்தி இருக்கிறாரு. அதற்கு இன்னைக்கு வந்து உலகம் முழுக்க வந்து வாசகர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு அசாத்தியமான ஒரு சாதனை தான். பொதுவாக வந்து பத்திரிகையினாலே சென்னையில் தான் நடத்த முடியும். ஏன்னா சென்னை வந்து சிட்டி ஆஃப் சான்சஸ். பத்திரிகைன்னு சொல்ல முடியாது. எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் பெரும்பாலும் வந்து சென்னையில் தான் ஹெட் ஆஃபீஸை வச்சுட்டு நடத்த முடியும். அதுவும் குறிப்பாக பத்திரிகைகள் சொல்லணும்னா பத்திரிகைகளுக்கு வந்து விளம்பர வருவாய்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் பார்த்தீங்கன்னா Muthu, Lion, junior lion, mini லயன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பத்திரிகைகளில் விளம்பரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப குறைவு தான். நண்பர்களுக்காக சில விளம்பரங்களை அவங்க வாங்கி போட்டிருப்பாங்களே தவிர்த்துட்டு விளம்பரங்கள் மூலமாக அவங்க வருவாய் பெற்றதே கிடையாது. அதே நேரத்தில் அவர் சொல்கிறார், ஒரு குழந்தைகள் வந்து பேக்கெட் மணிலேருந்து வாங்கக்கூடிய விலையில தான் வந்து நான் பத்திரிகையை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு 90 பைசாவுக்கு நான் பத்திரிகையை வச்சேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அவங்களுக்கு வந்து சிவகாசியிலிருந்து வேலை பார்த்ததுனால ஒரு பெரிய டீம் கிடையாது. நாமெல்லாம் நினச்சிட்டு இருப்போம், ஒரு பத்திரிகை ஆஃபீஸ்னால் அதுக்கு வந்து ஒரு எடிட்டருக்கு ஒரு ரூம் இருக்கும், சப் எடிட்டர்ஸ்க்கு வரிசையாக டேபிள் இருக்கும், தவிர்த்து ஓவியருக்கு தனியாக வந்து ஒரு இடம் இருக்கும் அப்படின்லாம். முத்து காமிக்ஸ் குழுமத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு குடிசை தொழில் மாதிரி தான் அதை வந்து நடத்திட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு மார்க்கெட்டிங் செட்டப்பு, அதிகாரிகள் அப்படிலாம் வச்சு பண்ண முடியல. இதனால் என்ன ஆச்சுன்னா அவங்க வந்து நிறைய கடைகளுக்கு வந்து போடுவாங்க, அந்த கடைகள்லேருந்து ரிட்டர்ன் ஆகாது, சரியான ஒரு கணக்கு வழக்கு கிடைக்காது. இந்த வகையில் நிறைய நஷ்டத்தை வந்து இவங்க வந்து சந்திச்சிருப்பாங்க. 50களில் இவங்களுடைய தொழில், இவங்க குடும்ப தொழிலாக இருந்தது வந்து அச்சு தொழில். ஆர்வம், காமிக்ஸ் ஆர்வம்ங்கிறது இவருக்கு தான் இருக்குது. அவங்க ஃபேமிலிக்கு வந்து அப்படி இருந்ததா தெரியல. 60களோடைய தொடக்கத்தில் வந்து அமர் சித்திரகதா இவங்களுடைய ப்ரெஸ்ஸில் தான் வந்து பிரிண்ட் ஆச்சு. சிவகாசியில் தான் வந்து பிரிண்ட் ஆச்சு. தென்னிந்திய மொழிகளில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து இவங்களுடைய ப்ரெஸ்ஸில் தான் பிரிண்ட் ஆகுது. அப்போ வந்து இவங்ககிட்ட வந்து மல்டி கலர் மிஷின் கிடையாது. அமர் சித்திரகதாவும் பார்த்தீங்கன்னா டபுள் கலர், கட் கலர்னு சொல்லுவாங்க. பிளாக் இருக்கும், ரெகுலராக பிளாக் இருக்கும். அதை தவிர்த்துட்டு ஒரு ஆரஞ்சோ இல்லை ஒரு க்ரீனோ ஒரு கட் கலராக பேக்ரவுண்டில் இருக்கும். நிறைய புராண கதைகள் அமர் சித்திர கதையில் படிச்சிருப்போம். சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகிகள் அவங்களுடைய வரலாறை வந்து படிச்சிருப்போம். அது வந்து இவங்களுடைய ப்ரெஸ்ஸில் தான் வந்து பிரகாஷ் பப்ளிஷர்ஸில் தான் வந்து அப்போ வந்து பிரிண்ட் ஆகுது. இவரே சொன்ன மாதிரி அவங்க ஃபேமிலியில் வந்து ஒரு 2-3 முறை வந்து பாகப்பிரிவினை நடக்குது. ஒவ்வொரு முறை நடக்கும்போதும் comics வந்து லாபகரமான ஒரு தொழில் கிடையாது. அதனால் இவரே தான் அதை வச்சுக்கிறாரு. அதை கேட்கறதுக்கு வந்து அவங்க யாருமே வந்து உரிமை கோரலை, அதை வந்து இவங்களே தான் வச்சுக்கிறாங்க. நஷ்டம் வரக்கூடிய ஒரு தொழில் தான் அது. டெஃபினட்டாக சொல்ல முடியும், நஷ்டம் வரக்கூடிய ஒரு தொழில். சில வருடங்களாக 2012க்கு பிறகாக அவங்க சில ஆயிரங்களை லாபம் பார்க்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கிறாங்களே தவிர்த்துட்டு இந்த 40 ஆண்டு காலமாக வந்து அவங்க கை காசை போட்டு மட்டும்தான் இந்த தொழிலை வந்து தொடர்ச்சியாக வந்து நடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. இது ஒரு பாக்கியம். இவருக்கு கிடைச்ச மகன் பேரன் இதெல்லாம் வந்து ஒரு பாக்கியம். அப்பாவோட கனவை வந்து அப்படியே தன்னுடைய கனவாக ஏற்றுக்கிட்டு அதை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய மகன்கள் கிடைக்கிறதுங்கிறது பேரரசர்கள் காலத்திலேருந்தே பார்த்துருக்கோம். அப்படியான மகன்கள் வந்து ரொம்ப ரொம்ப அரிதானவர்கள். அது மாதிரியான ஒரு மகனாக வந்து இவருக்கு வந்து விஜயன் கிடைச்சாரு. விஜயனுக்கு பின்னாடியும் விக்ரம் விஜயன் வந்து அதை வந்து தொடர்ச்சியாக கொண்டு போகிறாரு. இப்போ கொஞ்சம் அவங்க மார்க்கெட்டிங்கில் கொஞ்சம் வலுவாகி இருக்கிறாங்க. 500 காமிக்ஸ் முத்து காமிக்ஸில் வந்திருக்கு. 500வது இதழை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு. அது வந்து பெரிய விஷயம். இவரே சொன்ன மாதிரி இவர் சந்தாமாமா பிரிண்டர்ஸுக்கு வராரு. வந்து அங்கே வந்து இந்த ஃபால்கன் comics எல்லாம் பார்க்குறாரு. அவங்க ரிஜெக்ட் பண்ணுற ஒரு முக்கியமான comics வந்து லூயிஸ் கிராண்டல்ங்கிற comics. ஏன் ரிஜெக்ட் பண்ணுறீங்கன்னு போயிட்டு ரெட்டிக்கிட்ட இவர் போய் கேட்குறப்ப அவர் சொல்கிறாரு, இந்த பேரே உள்ள நுழையிலையே, வாய்க்குள்ள நுழையிலையே, இதை எப்படி படிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. லூயிஸ் கிராண்டல் பேர் நுழையலை, அதனால் ரிஜெக்ட் ஆகுது. ஆனால் அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கான்செப்டாக இருக்குது. ஒரு மனுஷனுக்கு இரும்பு கை இருக்குது, அந்த இரும்பு கைக்கு அசாத்தியமான சக்திகள் இருக்குது. இது ஒரு ரொம்ப நல்ல ஃபேண்டசி. இது எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு ஃபேண்டசி இது. அதுவும் எப்போ 60களில். அப்போ வந்து இவர் வந்து இந்த கதையை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவருடைய அயல்நாட்டு பயணத்தின் போது அந்த கதைக்கான ரைட்ஸ் எல்லாம் இவரை சொல்கிற மாதிரி ரொம்ப குறைந்த விலைக்கு வந்து கேட்டு பேசி வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா வந்து ஐயா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஐரோப்பா கிடையாது, இந்தியாவிலையும் நாங்கள் வந்து ஒரு தென் மூலையில் இருக்கிறோம். அங்கே வந்து படித்தவங்களாம் வந்து ரொம்ப குறைவு. இப்போ தான் ஸ்கூலே காமராஜர் கட்டி கொடுத்துருக்கிறார், இப்போ தான் எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்காக கொடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப குறைவான ஒரு விலைக்கு வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. லூயிஸ் கிராண்டேல்ங்கிற பேரை வந்து இவர் tamil படுத்துறாரு. இரும்புக்கை மாயாவி அப்படின்னு சொல்லிட்டு tamil படுத்துறாரு. மாயாவிங்கிறத வந்து நம்மளால் வந்து ஈஸியாக வந்து படிக்க முடியுது. அதே மாதிரி தான் அவருடைய தொடர்ச்சியாக இருந்த எல்லா இதுலையுமே ஜானி நீரோவெல்லாம் வேற ஒரு பேரில் இருந்தவங்க, அவங்களெல்லாம் இங்கே கொண்டு வரப்போ லாரன்ஸ் டேவிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ பெயர்களை வந்து நமக்கு நல்லா பழகின கிறிஸ்தவ பெயர்களை வந்து அந்த கேரக்டர்களுக்கு வந்து இவர் வந்து மாத்துறாரு. ஒரிஜினலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு புத்திசாலித்தனம் தான் இந்தியனைஸ் பண்ணணும். நம்ம என்னதான் வந்து கௌபாய் கதைகளை இங்கே போடுறோம், ஐரோப்பிய கதைகளை இங்கே போடுறோம், இரண்டாம் உலகப் போர் தொடர்பான அதற்கு பின்னான அவங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் இங்கே கதையாக கொண்டு வரோம்னாலும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதை படிக்கிறதுக்கு வசதியான ஒரு நல்ல மொழிபெயர்ப்பில் அதில் வரக்கூடிய விஷயங்கள்லாம் அவங்க திட்டுறதெல்லாம் வந்து வேறு மாதிரியாக இருக்கும். நம்மளை திட்டுறதுல வந்து சனியை அந்த மாதிரி வந்து ரொம்ப சுலபமாக வந்து மொழிபெயர்த்து ஒரு மாடலை வந்து இவர் கிரியேட் பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்ச காலம் முன்னாடி இவங்களுடைய comics வரதுக்கு ஒரு 4-5 வருஷம் முன்னாடி இங்கேயே வந்து பொன்னி காமிக்ஸ் வருது. இந்திரஜால் காமிக்ஸ் பாம்பேலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்திரஜால் காமிக்ஸ், பொன்னி காமிக்ஸ் வருது. பொன்னி காமிக்ஸ் வந்து முழுக்க முழுக்க நம்ம ஊர் கதைகளாக வாங்கி அவங்களே சித்திரங்களை வரைஞ்சி கொஞ்சம் கோரமையான மொழிபெயர்ப்பில் தான் தமிழில் தான் வந்து அது வந்துட்டு இருந்தது. அவங்களே ஒரு 200 புக்கு வரைக்கும் வந்து பொன்னி காமிக்ஸை கூட கொண்டு வந்தாங்க, 92 வரைக்கும் கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் இவங்க தான் வந்து நமக்கு வந்து அமெரிக்கா எப்படி இருக்கும் நம்ம யோசிக்க முடியுமா? அந்த காலகட்டத்தில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நகரங்கள், அங்கே எந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைலு, இதெல்லாம் வந்து இவங்க தமிழில் கொடுத்தாங்க. நம்ம இங்கிலீஷில் படமாக தான் பார்த்துருக்க முடியுமே தவிர்த்துட்டு அன்றைக்கி டப்பிங்கும் கிடையாது. அதை வந்து தமிழில் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு இவருடைய மகனை வந்து 17 வயசில் ஐரோப்பாவுக்கு அனுப்புகிறாரு. அங்கே போய் பாரு, அங்கே ஜெர்மனில் வந்து உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தக காட்சி நடக்குது, அதுக்கு போய் பாருங்க. 17 வயசில் 1984 யார் அனுப்புவாங்க பையனை வந்து தன்னந்தனியாக 3 மாதம் அப்போல்லாம் போயிட்டு வர்றதுக்கு? இவர் வந்து அனுப்புகிறாரு. அனுப்புறதுக்கு வந்து காரணம் வந்து இவருக்கு ஒரு எக்ஸ்போஷர் இருந்தது. பிரிண்டிங் தொழிலில் இவர் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டிருந்தாலும் கூட நாம் வந்து வெறும் பிரிண்டரு ஒரு ப்ரொடக்ஷனோடு நிறுத்திக்கக்கூடாது, நம்ம கிரியேட்டராக மாறணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது. தன்னால் முடியாத விஷயங்களை தன்னுடைய மகன் வந்து செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அமிச்சார். 84 அவர் வந்து ஒரு 3 மாதம் சுற்றுப்பயணம் போகிறார். அவர் இங்கே வந்து காமிக்ஸ் வாசகர்களாக தெரியும், தலைவாங்கி குரங்குன்னு ஒரு புக்கு. அந்த புக்கில் வந்து அந்த செய்தி இருக்கும். கோட் போட்டுக்கிட்டு விஜயன் வந்து ஐரோப்பா பயணம், 3 மாத ஐரோப்பிய பயணம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கெல்லாம் வந்து ஏதாவது வெளியூருக்கு போயிட்டு வந்தால் போகிறப்பவே ஏர்போர்ட்டில் போயிட்டு மாலைகளெல்லாம் போட்டு கூப்பிட்டு வருவோம். திருப்பி வர்றப்பவும் வந்து வெற்றி வீரர்னு போஸ்டர்லாம் ஒட்டி ஓட்டு வருவோம். அந்த மாதிரி வந்து அவருடைய மகனை வந்து 17 வயது மகனை வந்து அவர் வந்து அனுப்பிச்சார். அந்த அளவுக்கு வந்து காமிக்ஸ் மேலே அவருக்கு வந்து ஆர்வம். இது வந்து லாபகரமான தொழில் இல்லை, நமக்கு பிரிண்டிங் தான் நம்மளுடைய தொழில், கேலண்டர் தயாரிக்கிறதா நம்ம தொழில், டைரி தயாரிக்கிறதா நம்ம தொழில். இருந்தாலும் ஆர்வத்துக்காக ஒரு விஷயத்தை பண்ணுவோம், அந்த ஆர்வம் நம்மோட நின்றுடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கனவு அவருக்கு இருந்தது. அவர் காலத்திலேயே அந்த கனவுடைய உச்சத்தை வந்து அவர் பார்த்தாரு. 90களோட மத்தியில் வந்து முத்து காமிக்ஸ் நின்று போடக்கூடிய ஒரு சூழல் வருது. சிவகாசியில் வந்து ஒரு மிகப்பெரிய சாதி கலவரம். 2 மாதம் வந்து சிவகாசியுடைய தொழிலதிபர்களுடைய முதுகெலும்பையே வந்து முறிச்சிச்சு. 2 மாதம் யாரும் வந்து ப்ரெஸ்ஸை திறக்க முடியல. அப்படிப்பட்ட இது அவங்க அவ்வளவு வருஷம் சம்பாரித்த காசெல்லாம் வந்து அந்த 2 மாதத்துல வந்து அவங்க வந்து இழந்துடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வந்து அது மீண்டு வந்தது. ஏற்கனவே குடும்பத்தில் பாக பிரிவினை, அதுக்கு பிறகு வந்து சிவகாசியில் நடந்த அந்த சாதி கலவரம், சிவகாசியை மையப்படுத்தி சிவகாசி, கோயில்பட்டி, விருதுநகர் இதை மையப்படுத்தி நடந்த ஒரு சாதி கலவரம், அதையும் தாண்டி இந்த பத்திரிகை வந்து கொரோனா பீரியட்லையும் வந்து சர்வைவ் ஆகி இன்னைக்கு வந்து 53 வருஷம் கடந்திருக்கு.
அதை வந்து அவர் வந்து நேரடியாகவே பார்த்துட்டு போயிருக்கார், சக்ஸஸை பார்த்துட்டு போயிருக்காரு. 90 பைசா விலையில ஒரு புக்கை வச்சு விற்க முடிஞ்சவருங்க இன்னைக்கு 1000 ரூபாய் விலை வச்சாலும் கூட இன்னைக்கு ஒரு 1000 பேர் வாங்குறான். இப்போ சாம்பலின் சங்கீதம்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு புத்தகம் வந்து அவங்க வந்து இது பண்ணிருக்காங்க. முன்பதிவிலேயே வந்து வெளியிட்டு ஒரு 2 வாரம் தான் ஆக போகுது, 10 நாள் ஆக போகுது. ஒரு 200 காப்பி வந்து முன்பதிவில் அட்வான்ஸ் புக்கிங். சினிமாவை தான் அந்த காலத்தில் வந்து நம்ம முன்பதிவில் பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து காமிக்ஸையே வந்து ரிசர்வேஷனில் பார்க்கக்கூடிய, ரிசர்வ் பண்ணி படிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தையும் வந்து அவர் வந்து பார்த்துருக்கிறார். அவர் வந்து ஒரு நிறைவான வாழ்வு தான். அதனால் வந்து இதை வருத்தப்படுறதுக்கெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. அவர் என்ன விரும்பினாரோ அதே மாதிரி அவர் வாழ்ந்துட்டு போயிருக்காரு.
ஒரு அஞ்சலி கூட்டத்தை, இந்த அஞ்சலி கூட்டத்தை எப்படி பாவிக்க வேண்டும் என்று உங்கள் உரை சரியாக சுட்டி காட்டியது. அதை ஒரு கல்யாண சாவுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கீங்க நீங்கள். அது ஆக்சுவலாக கடந்த ஆண்டு ஈரோடில் வந்து அவர் வந்து காமிக்ஸ் வாசகர்கள் கொண்டாடி தீர்த்தாரு. அப்போ அந்த ஃபோட்டோஸ் தான் இப்போ வந்து இணையத்தில் வளம் வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த விதத்தில் அது நியாயம்தான். ஆனாலும் என்ன அப்படின்னா, நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு இது, நம்ம வந்து ஒரு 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 கலைஞன் வந்து உயிரோடு இருக்கும்போது, ஏன்னா ஒரு பதிப்பாளராக நான் அந்த இடத்த ஃபீல் பண்ணுறேன்னா, இன்னைக்கு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்களே, இப்போ காமிக்ஸ் தொழில் ஒன்றும் இப்போ நஷ்டமடையக்கூடிய இதுதான், அதோடைய நம்பர் 3000 to 4000ன்னு. அப்போ சீரியஸ் லிட்ரேச்சரை பதிப்பிச்சுட்டு இருக்கவங்களுக்கு அந்த நம்பரே வந்து பெரிய நம்பர், லைஃப் டைம் நம்பர். அப்போ அதுக்கான வேலையே வந்து என்ன அப்படின்னா, இந்த உரையுடைய இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்த காணொலியுடைய நிறைவு என்ன அப்படின்னா, சில்ட்ரன் லிட்ரேச்சர் குறித்து அவருக்கு ஒரு பெரிய ஃபோர்சைட் வந்திருக்கு. ஆனால் அதில் அவர் அடுத்த கட்டம் முயற்சி அவர் எதுவுமே செய்யலை. அந்த அவருடைய டோட்டலாக பார்க்கும்போது எனக்கு அப்போ தோணுச்சு அப்படிதான். என்னன்னு அவர் ஏன்னா அவருடைய நண்பர்கள் எல்லார் வாயிலாகவும் காமிக்ஸ் தவிர்த்த அந்த டெக்ஸ்டுவலான ஒர்க்ஸை பற்றியும் அவருக்கு ஒரு பார்வை இருந்திருக்கு அப்படிங்கிறத அந்த நேர்காணலில் பார்த்தோம். அதை முடிஞ்சால் நீங்கள் வந்து ஒரு இன்னும் அந்த அந்த காணொலி வெளியே வந்தால் இந்த சமயத்தில் ரொம்ப உதவிகரமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கும்போது தான் ஒரு பதிப்பாளராக என்னன்னா, ஒரு பதிப்பாளராக வாழும்போதே கொண்டாடணுங்கிற ஒரு ஆதங்கம் வந்து என்ன, ஒரு சக பதிப்பாளனுடைய ஒரு வருத்தம் அது.